நாற்பத்தஞ்சு வருஷம் இப்பவும் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மாத்திரம் நீங்கள் அதை நடிக்கீங்களா இல்லையானு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த என்னமா கண்ணு உங்கள் ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்க சிவாஜி படத்துலேயே அதில் வில்லனா நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒன்னு அப்புறம் இந்தியில் சல்மான் கானுக்கு வில்லனா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமாக கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க நீங்கள் அந்த காவி சட்டைக்காரராக நடிக்க போகிறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்க நடிக்கீங்களா இந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போதும் இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா

ரஜினி சார் படம் நடிக்கிறேன் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கு எல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானா முந்திரி கூட்ட மாதிரி சொல்ல அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க தேவையில்லாம சொல்றேன் எதுங்க அதுதான் அக்ரிமெண்ட்டு

ஆமாம் அப்படியே அப்படியே நடித்தாலும் நல்ல என்னுடைய நண்பனிப்பு இல்லை மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஆசிட்டிஸ் அப்படியே எடுப்பாங்க இல்லை விஜய் பட்டன் சார் வந்து அப்படியே கூட ஓகே வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்குன்னு சார் விஜய் மில்டன் சார் சார் சமீப சமீப நாட்கள்லாம் நிறைய படங்கள் விஜய் ஆண்டனி சார் பார்த்துருக்கோம் வேறு வேற ஷேட்ஸ் பட் அவரை தான் காசு பண்ணணுன்ற ரீசன் என்ன இந்த படம் என்ன சொல்ல வருது ஆக்சுவலா விஜய் ஆண்டனி அவரை வச்சுக்கிட்டு இல்லை ஆக்சுவலாக விஜய் அண்ணி சார் தான் இந்த படத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த படம் வந்து ஒரு விஜய அண்ணி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூடியா ரியாக்ஷன்ஸ் வந்து பெருசாக வராது எல்லாமே தான் இருக்கும் வெளிய வந்து அவ்வளவா வெளிக்காட்டிக்க மாட்டாரு தப்பா பேசிட்டு இருக்காங்க சார் அது பெரிய கஷ்டமான வந்து தெரியும் மூன்றாம் பிரி படத்துல வந்து ஆக்சுவலா ஸ்ரீதேவி மேடமுக்கு தான் வந்து நேஷனல் அவார்ட் கிடைக்கும்னு எல்லாம் நினைச்சேன் ஆனா கமல் சார் தான் கிடைச்சது ஏன்னா அதுதான் ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஆக்டிங் அது கேரி பண்றதுதான் ரொம்ப கஷ்டம் அதை ஹோல்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்த படத்தில் வந்து விஜயா வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம் ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி அதை வந்து ஈஸியாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அந்த பாடி லாங்குவேஜை இது கிரியேட் பண்ணிடும் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ளே ஒரு ஆயிரம் எமோஷன் இருக்குன்றதை வந்து ஃபேஸில் கொண்டு வரது தான் ரொம்ப கஷ்டம் இன்ஃபேக்ட் ரோமியோவில் வந்து விஜயாணி வந்து மிக அழகாக நடிச்சிருந்தார் அது ப்ளூ சட்டை போட்டால் மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்க தான் என்னென்னு தெரில எனக்கு மற்றபடி சேரும் ரோமியோ கூட உண்மையில என்ன சொல்றேன் விஜயாணி கேரியர்ல அவரோட சின்ன சின்ன நியூஆஸ் ரியாக்ஷன்ஸ் வந்த பெஸ்ட் ஃபிலிம்னா ரோமியோ தான் மலைப்பிடிக்காம வந்து அதுக்கும் அதிகமாகவே இருக்கு நான் வந்து ரொம்ப கான்பிடன்ட் நம்புறேன் எஸ்பெஷலி ஒரு சீன்ல ஒரு ரெஸ்டாரண்ட் சீனில் வந்து மேகா ஆகாஷும் விஜயா அணியும் உட்காந்து பேசுகிற ஒரு லென்த்தி சீன் இருக்கும் அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன்னா அந்த சீன் தான் அந்த சீனை வந்து நம்ம நினைச்ச மாதிரி சீன்ல ஸ்கிரீன்ல கொண்டு வந்துட்டா நம்ம பெரிய டைரக்டர் நினைச்சேன் அது வந்து அவ்வளவு அழகா வந்திருக்கு அதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம் அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு டயலாக்குக்கும் நடுவுலையும் எவ்வளோ பாலாசக்தி அவர் சொல்லுவார் அஞ்சு ரூபா கொடுக்கறது ஈஸி பத்து ரூபா கொடுக்கறது ஈசி அஞ்சரை அஞ்சே முக்கா அப்படின்னு கேட்கறனால அவனுக்கு தான் கஷ்டம் அப்படிம்பாரு அந்த சில்ட்ரன் இருக்குல்ல அந்த இன்பிட்வீன் அது வந்து ஆக்சுவலா விஜயானி ஃபேஸ்ல அவ்வளவு வருது ஸோ அதனால இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டா இருக்கும்னு நினச்சி போட்டேன் அப்புறம் ஆ சரி அவ்வளோ இல்லை சார் ஒரு கேள்வி எங்கே ஜெயச்சந்திரன் ஆ விஜயச்சந்திரன் சார் சார் இப்போது மழை பிடிக்காத மனிதன் சொல்லிட்டு டைட்டில் வச்சுருக்கீங்க அந்த டைட்டிலுக்கு என்ன மீனிங்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா படத்தில் நிறைய இடத்துல மழை வருது ட்ரை தெரிஞ்சது அது தவிர டீசர்லேயே ஒரு சாங்கு ராஜா சாங் ஒன்று வருது ஏற்கனவே ஒரு காப்பிரைட் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடினு இருக்காங்க இதுக்கு எதாவது காப்பிரைட்டு பிரச்சனை அந்த மாதிரி எதாவது இருக்கா அதுக்கு என்ன ரைட்ஸ் ஓகே மழை பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்தில் அது ஒரு கேள்வியாகவே வச்சிருக்கோம்னா இப்போ ஜென்ரலாகவே நாம வந்து எல்லார பத்தியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை நானும் விஜயாண்டனியும் இருபது வருஷமா நண்பர்கள் தான் ஆனால் விஜய் அன்னைக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணால் பிடிக்கும் என்ன பண்ணால் பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும் என்னோடய ஃபேமிலி என்ன எத்தனை குழந்தைன்னு தெரியும் ஆனால் என்னோட விருப்ப வெறுப்புகளோ இல்லை நான் வந்து தனியாக இருக்கும் நான் என்ன பண்ணுவேன்னோ அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது அவர் தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது அது எவ்வளோ வருஷம் நட்பாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது யாரை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து அவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் ஒருத்தருக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோமோ அதை பற்றி அவ்வளோ அதை பொறுத்து தான் அவரை பற்றி நம்ம புரிஞ்சுப்போம் அந்த மாதிரி இந்த படத்தில் ஆண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது இவன் யார் அப்படிங்கறது வந்து ஒரு கேள்வியாகவே ஸ்கிரிப்ட்ல வச்சிருக்கோம் இதுக்கு வந்து எந்த அளவு ஆன்சர் பண்ணியிருக்கோன்றது வந்து வியூவர் சைடில் வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனாக வச்சுருக்கோம் அதாவது எல்லாத்தையும் அன்டோல்டு ஏரியான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கதையிலையும் கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும் கவிதை வந்து சொல்ல முற்படும் அந்த இன்பிட்டியன் கேப்ஸை வந்து வியூவர்ஸ் வந்து புரிஞ்சிக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதனால் அது அந்த படம் பார்த்துட்டு நீங்கள் விஜயாண்டிக்கு ஏன் மழை பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா சார் கொஞ்சம் டைம் கொடுங்க அதுல ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்க அந்த காப்பி ரைட்டு அதை ஆயிடும் நினைக்கிறேன் டீசர்ல வந்து இருக்கணும்னு டைரக்டர் ஆசைப்படுறாரு சாப்ட் அவுட் பண்ணிட்டு நாங்க சொல்றோம் விஜயன் சார் இந்த படத்துல அப்புறமா ஒன்னு போட்டாங்க டைரக்டர் நடிச்ச மாதிரி அதுல அதுல ஒரு டயலாக் வருது முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே மாதிரி நடிக்கிறாருன்னு உங்க நண்பரா இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க விட்டீங்க உங்க கலாச்சிருக்காரு அவங்கள நான் அதுமோஸ்ட் அதான் பண்றேன் சார் ஆக்சுவலா இல்ல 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 சாரி இல்ல இல்ல அதாவது ஆ சார் தேங்க் யூ சார் சார் நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து யோ என்னைய ஆடுறோன்னு நம்ம தைரியமாக கேட்கலாம் சார் ஏன்னா அவர் எவ்வளோ ஆடுவாரும் உலகத்துக்கே தெரியும் அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது அந்த சீனை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் அவருக்கு அனுப்பிச்சது தான் சார் இது வேணுமா ஏன்னா ஊரில் இருக்க எல்லா மடங்களும் உங்களுக்கு நடிக்க தெரிலன்னு சொல்லிட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரில சார் எனக்கு வராது சார் நான் வந்து ஒரு இன்ஜினியர் தான் சார் மியூசிக் வரேன் நீங்களும் சொல்லிக்கிறீங்க சார் ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியும் அப்படி சொல்லாதீங்க வெளியே இந்த படத்தில் அதை நம்ம சொல்லணுமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்க தயவு செஞ்சு சொல்லுங்கள் அவர் தான் சொன்னார் சார் அதான் நான் நேச்சுரலாக இருக்கேன் சார் எனக்கு கோவந்தால் எப்படி இருக்கும் நான் சிரித்தா எப்படி சிரிப்பேன் நான் காமெடி பண்ண எப்படி இருக்குன்ற மாதிரி நான் இதான் எனக்கு தெரியலன்னு சொல்கிறேன்னா மைக்கேல் மேன காமராஜன் ஒரு படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்கிறது வந்து தவறு ஆக்சுவலாக அது வந்து வேறு நான் மியூசிக் சைடில் கூட நீங்கள் இன்னைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான் சொல்வேன் நான் ஏன்னா நான் சிம்பனி ராஜா சாரோட கம்போசிஷன் அவரோட ரீரகார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன் இப்போ தெரிலன்னு சொல்றது ஒன்றும் தவறு இல்லை சார் தெரியலன்றதுக்கான முதல் அதுக்கு எதுக்கான முதல் ஸ்டெப்னா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தன்மை அவங்ககிட்ட இருக்கும் எப்போவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படியே ஒரு அடிச்சிடும் வாழ்க்கையே இப்போ தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல ஒண்ணுமே இல்ல போது அது என்ன இந்த எதுக்கு நீங்க படத்தை பாக்க வரீங்க உங்களுக்கு தெருல படம் பாக்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எது எதுக்காக நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போகிறீங்க தெரிலன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போறின்ற மாதிரி என் லைஃப்லேயும் என் கேரியர்லையும் என் நடிப்புலையும் மியூசிக்லையும் லைஃப் எல்லாத்துலேயுமே வந்து தெரில அப்படின்ற விஷயத்தை பர்பஸ் ஃபுல்லாக இல்லாமல் தாட் ப்ராசஸ்ஃபுல்லில் வித்தியாசமாக அப்ளை பண்ணி பார்க்குறேன் நல்லா இருக்கு சின்ன ஒரு க்ரோத் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன் குழந்த மாதிரி இருக்கேன்

இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவை ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா ஆக்சுவலா அதுல ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும் இசையும் பொண்டாடி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலா ஒரு பொண்டாட்டி பொண்டாடி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான் உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி ஒன்னு தாண்டி ஒன்று வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் படத்துல ரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான் சோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பா லிரிசிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு எல்லாம் தான் ஏதோ சின்ன விஷயத்துல ஏதோ சொன்ன விஷயத்த பெருசாக தவறுதலா புரிந்து பரப்பேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் வைரபத்த சாருக்கும் தெரியும் அவங்க தெளிவா தான் இருக்காங்க நிறைய பேர் ஆகி அதை பத்தி வதந்திக்கல போயிட்டு இருக்காங்க நம்ம கூலா இருக்கலாம் தப்பு வழக்கமாக என்ன ஒருத்தர் கேட்பார் அவர் நீங்கதானா ஆக்சுவலாக நீங்க தான அவரை காணாமே இருந்துருந்தா நீங்க தான ஒருத்தர் அவர் வந்திக்கறாருนிக்கிய அவரு வரல வரல என்ன ஒரு காணாமே பார்த்துட்டு இருந்தேன் இத கேட்டிங்க தெரியுங்க ஆமா அவர் ஒரு ஹோட்டல் amide அது கூட ஹ்ம் இல்ல அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க பிடிக்காதப்போ பிரிஞ்சிக்கறாங்க அவ்வளவுதான் மேட்டர் அதுல வந்து அவங்க வந்து அன்னி இருந்து பீஸ்புல்லா இருக்காங்கனு அவங்க வாழ்க்கை

காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகம் சார் நிறைய ஆர்டிஸ்ட் குவாலிட்டி ரொம்ப நிறைய டைம் எடுத்து பண்ணியிருக்காங்க விஜய் மில்டன் சாரோட கேமரா ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நானே ஃபர்ஸ்ட் டைம் கீழே பார்க்குறேன் இந்த ட்ரெயிலர் நான் பார்க்கல எட்ட காட்டில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன் எனக்கு திடீர்னு இந்த கதையில் இருந்த எனக்கே இது வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு பிரம்மாண்டமாக ப பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்தில் வந்து இந்த படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை தரணும் நம்ப ரமணா சார் உங்களுக்கு மறுபடியும் அதாவது டைரக்டராக இருந்து நடிக்கிறாயிட்டிங்க இல்லையா இப்போ மறுபடியும் வந்து நீங்கள் டைரக்ஷன் பண்ணணும் நாம் சேர்ந்து பண்ணணுன்ட்டு விஜய் ஆண்டனி சார் சொல்லிட்டார் இப்போ நீங்கள் மறுபடியும் டைரக்ஷன் பண்ண வந்தால் அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சுருக்கீங்க என்ன மாதிரி கேரக்டர்கள் கொடுப்பீங்க இப்போ முதல் முறையாக அவர் என்கிட்ட நானும் ரொம்ப பழகலை கொஞ்சம் கடந்த ஒரு மூன்று வருடமாவுமே நானும் விஜய் ஆண்டனியும் கொஞ்சம் நெருங்கி தான் பழகிட்டு இருக்கோம் இந்த படத்தில் மூலமாக அவரோட நான் ட்ராவல் பண்ணுறது அவரோட இருக்கிறது அவரோட பேசுகிறது சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறது அப்படின்ற நிறைய சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு இதனோட கலெக்டிவா அதாவது வந்து ஒரு ஒரு ஹீரோவா ஒரு மியூசிக் டைரக்டராக ஒரு ப்ரொடியூசராக ஒரு சக மனிதனா ஒரு வெற்றி தோல்களை சந்தித்த ஒரு போராளியாக இது எல்லா சார்ந்துமே அவரோட எனக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அவரோட நான் கடந்திருக்கேன் இதனோட பிரதிபலிப்பாக அந்த கதை இருக்கும் விஜயா சார் போன ஆடியோ லான்ச் அதாவது ரோமியோ படத்துடைய ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு கிசு கிசு கிளப்பணும் அப்படின்னு சொன்னீங்க இதுல எதுவும் இல்லையா நீங்க ட்ரை பண்றீங்களா அதாவது நான் டைம் தரேன் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றேன் இங்கே கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா நான் வெயிட் பண்றேன் ஏதாவது கட்டிடமா முயற்சி பண்ணி ட்ரை பண்றீங்களா சரி அப்போ நான் சார் பண்ணணும் சார் சலீம் டூ வர போது ஃபியூச்சர்ல கதை எழுதிட்டு இருக்கேன் சார் கிசு கிசுக்கு பதில் சொல்லுங்க கிசு கிசுக்கு நான் வாங்கலங்க மேல தான் பேசுவோம் நம்மளே ட்ரை பண்ணுவோம்